வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. ottanchathiram மார்க்கெட் kaikari vilai nilavaram பார்க்கலாங்க. இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ottanchathiram market night ottanchathiram market அப்படின்னா நைட்டு மார்க்கெட் தானுங்க. kaikari vilai nilavaram பார்க்கலாம் வாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தக்காளியாக இருந்தால் நூற்றி நாற்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே எழுபது ரூபாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. எழுபது டு நூற்றி நாற்பது தக்காளி விற்பனையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மிளகாய்ங்க, மிளகாய் பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய் பதினாலு டு பதினாறுக்கும், உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா பதினாறுலேருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் உருண்டை மிளகாய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க. மிளகாய் விலை வந்து தொடர்ந்து குறைச்சிட்டே தான் வந்துட்டு இருக்குதுங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக அவரைக்காய் இருந்தால் இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காயும் வந்து விலை வந்து குறைஞ்சிட்டே தான் வருதுங்க. பீட்ரூட் ஒரு கிலோ வெறும் அஞ்சு ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. அஞ்சு ரூபாய்ங்கிறது ஃபஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான், அதுலேருந்து கீழே பீட்ரூட் வந்து விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ நாற்பதுலேருந்து அறுபது வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து அறுபது, செகண்ட் குவாலிட்டியில் நாற்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா விலை வந்து கிலோவுக்கு ஒரு பதினஞ்சு ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு, ஒரு சில வெங்காயம் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. நார்மல் வியாபாரம் இருபது டு நாற்பத்தஞ்சுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பெரிய வெங்காயமாக இருந்தால் நாற்பத்தி மூணு ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெங்காயமெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ வெறும் நூறுரூவா தாங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே வரத்து அதிகமாகிடுச்சுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு இருந்தால் கிலோ நூறுரூவாயிலேருந்து பூண்டு வந்து கிடைக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா விலை வந்து திருப்பூர் மார்க்கெட்டு உடச்சு ரெண்டுமே வீழ்ச்சி தானுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் கத்திரிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. பயிருங்க, பொரியல் தட்டைங்க ஒரு கிலோ பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் பத்து ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டியில் எட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. முருங்கைக்காய்ங்க ஒரு கிலோ அறுபது ரூபாயிலிருந்து எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாவையாக இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய் பார்த்தீங்கன்னா வரத்து அதிகமாக தான் வந்திருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, சுரைக்காய் வந்து ரொம்ப வந்து வீழ்ச்சிங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒன்றாயிரம் ரூபாய்ங்க. பேப்பர் சோறு ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. பந்தல் சோறை நாலு ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலிருந்து ஆறு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கோவக்காய் இருந்தால் பன்னெண்டு ரூபாயிலிருந்து பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க அதிகபட்ச விலையாக. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் எலுமிச்சை விலை சற்று உயர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க, புடலங்காய் பார்த்தீங்கன்னா சாதா புடலை ஏழு ரூபாய்ங்க. ஹைப்ரிட் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷார்ட் வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. ஏழு டு பன்னெண்டு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை வந்து கொத்தாவரம் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பதினஞ்சு டு இருபது ரூபான்னு சொல்லலாம் கொத்தாவரம்.
அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மூணு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் வந்து வரத்து ரொம்ப அதிகங்க, மூணு டு ஏழுங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா மூணு டு பத்து ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா அனைத்து விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பயனுள்ள தகவல் அனைத்து விவசாயிகளுக்கும் சென்றடையட்டுங்க. ஒவ்வொரு மார்க்கெட் காய்கறி விலை nilavaram பார்த்தீங்கன்னா நம்ம போனால் தான் தெரிஞ்சுக்க முடியும். வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்கலாங்க. அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.